அன்பார்ந்த நேயர்களுக்கு Five Stars Alaparaigal சார்பாக வணக்கம். இன்றைக்கி மலரும் நினைவுகள்ங்கிறத தலைப்பில் நான் பேசுகிறேன். சமூக அறிவியல் ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கும் பொழுது ஒரு சில நிகழ்ச்சிகள் வந்து எனக்கு மனசை விட்டு இன்னும் அகலவே இல்லை. என்னன்னு கேட்குறீங்களா? இப்போ வந்து நாங்கள் போனவுடனே ஸ்கூலில் ஸ்கூலில் போனவுடனே இந்த கோட்டாளிக்குள்ளே ஸ்டூடெண்ட்ஸோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி லெட்ஜரில் எழுதணும். அப்படி எழுதிட்டுருக்கும்போது ஒரு மாணவனுடைய ஃபோன் நம்பரை கேட்டு எழுதிட்டு எழுதிட்டோம், எல்லா டீட்டெயில்ஸும் எழுதிட்டோம். ஒரு தடவை அவன் டூ டேஸ் லீவ் போட்டான். நாங்கள் ஃபோன் பண்ணுறோம், இது மாதிரி வரவே இல்லைங்க, அந்த ஃபோன் நம்பருக்கு, அவன் கொடுத்த ஃபோன் நம்பருக்கு, வீட்டு ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுறோம். ஃபோன் பண்ணவுடனே ஹலோ, அந்த ஸ்டூடெண்ட்ஸோட நேமை சொல்லி ஹலோ அவங்க அப்பாங்களான்னு அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். உடனே அவ அவர் இருந்துட்டு, அம்மா இது இபி நம்பர்மா, இது இபி, இது இதுலேருந்து பேசுகிறோம், நீங்கள் யாருக்கு வேணும் அப்படின்னு. அப்படி இது மாதிரி ஸ்டூடெண்ட்ஸோட நேம் சொல்லி, இல்லைம்மா இது இபி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டார். திரும்ப மறுநாள் அந்த மாணவன் வந்தான். வந்தோடனே அவன் பேரை கூப்பிட்டு, தம்பி ஃபோன் நம்பர் கரெக்டாக சொன்னியடா, ஃபோன் தப்பாக போகுதே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். இல்லைங்க டீச்சர், ஃபோன் நம்பர் கரெக்டுன்னா. திரும்ப நம்ம ஏதாவது தப்பாக எழுதிட்டோமோ, இன்னொரு தடவை சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பரை லெட்ஜரில் பார்த்து கரெக்ட் பண்ணிக்கிட்டான். சரி இன்னொரு தடவை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அந்த ஃபோன் நம்பருக்கு போட்டேன். இது மாதிரி ரெண்டு நாளாக வர வரல அப்படின்னு சொல்கிறதுக்கோசரம் ஃபோன் நம்பர் போட்டேன். திரும்ப அந்த ஃபோன் நம்பர் ஈபிக்கே போகுது. ஃபோன் பண்ணவொடனே யாரும்மா என்ன வேணும் அப்படின்னோடனே இது மாதிரி பேரண்ட்ஸு, ஏம்மா நேற்று தானே ஃபோன் பண்ணீங்க ஈபிக்கு, திரும்பவும் ஃபோன் பண்ணுறீங்க, நம்பரை கரெக்டாக பார்க்க மாட்டிங்களா, அந்த ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட சாரி சார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டால், இவன் வந்து எவ்வளோ கூர்மையாக பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லுவாங்கன்னு சொல்லி டூப்ளிகேட் நம்பர் கொடுத்துட்டான். எனக்கு கூட பரவாயில்லைங்க, பக்கத்து கிளாஸ் டீச்சருக்கு அவங்க டூப்ளிகேட் நம்பர் கொடுத்த ஒரு ஸ்டூடெண்ட்ஸு ஹிந்தியில் பேசுகிறான். இந்த மாதிரி அரு நல்ல கூர்மையான மாணவர்கள் அரசு பள்ளியில் இருக்காங்க. ஆனால் படிக்கிறதுல கொஞ்சம் க கற்றலில் பின்தங்கிய மாணவர்கள் அதிகமாக இருப்பாங்க. அப்படி ஒரு சமயம் நான் கிளாஸ் எடுக்கும்போது நான் வந்து புக்கை வெளியே எடுக்கக்கூடாதுன்றவேன். ஹின்ஸ் எடுக்க நோட் எடு, பேனா எடுத்துக்கோ, நான் போர்டில் எழுதி போடுறத இம்பார்ட்டன்ட்டுன்னு சொல்கிறத நீ எடுத்து குறிப்பு வச்சுக்கோ அப்படின்னு. ஏன்னா நம்ம நடத்துகிறதும் புக்கில் இருக்கிறதும் ஒன்றான்னு அவன் பார்ப்பான். இப்போ கான்சன்ட்ரேஷன் வந்து இதாகிடும். அதனால் புக்கை யாரும் எடுக்கக்கூடாது, நோட்டை மட்டும் எடுத்துக்கோ, நான் சொல்கிறத போர்டில் எழுதி போட்டு டீச் பண்ணுறத இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டன்ட் சொல்கிறதெல்லாம் நீ வந்து ஹின்ஸ் எடுத்து வச்சுக்கோ, ஈவினிங் போனோன்னு ஒரு தடவை படிச்சுப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த மாதிரி பாடெல்லாம் முடித்தாச்சு டிசம்பருக்குள்ளே. முடித்த பிறகு ஒரு நாள் வந்து பசங்களுக்கு ரிவிஷனுக்கு ரெடி ஆகிட்ருக்கோம்.
கற்றலை நல்லா க படிக்கிற மாணவர்களை தனித்தனியாக ஒரு பெஞ்சுக்கு ரெண்டு பேரும் உட்கார வச்சு படிக்க வச்சுட்டு, கற்றலில் பின்தங்கிய மாணவர்களுக்கு அவன் இருபது இருபத்தி நாலு அளவுக்கு ரேஞ்சுக்கு வரும்போது அவனை வந்து முப்பத்தஞ்சு கொண்டு வர்றதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுவோம். அப்போ ஒரு பத்து பேரை சுற்றி கீழே உட்கார வச்சுக்கிட்டு ஒன் வேர்டு அப்ஜெக்டிவ் டைப்பு, அந்த two marks question one line வருது பார்த்தீங்களா, அது மேப்பு, டைம் லைனு, இதெல்லாம் சொல்லி கொடுத்து இப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரெண்டு கொஸ்டின் கூட நாங்கள் ரிவிஷன் பண்ண முடியாது. வீட்லேயும் படிச்சுட்டு வர மாட்டான். கேட்டால் பெற்றவங்க வந்து படிக்கலன்னு சொல்லி அவங்க ஒரு சாக்கு சொல்லுவாங்க. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இது மாதிரி சொல்லி கொடுத்துட்ருக்கும்போது ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டான், டீச்சர் தேயிலை எங்கே அதிகமாக விளையுதுன்னு கேட்டான். என்ன அஸ்ஸாம்னு சொன்னேன். கோதுமை எங்கே அலைய அதிகமாக விளையுதுன்னு கேட்டான், பஞ்சாப்னு சொன்னேன். அப்புறம் இது மாதிரி கேட்டுகிட்டே இருந்துட்டு திரும்ப ஹிஸ்ட்ரிக்கு வந்தான். டீச்சர் சிப்பாய் கலகம் எப்போ எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழுடா அப்படின்னு சொன்னேன். இந்த மாதிரி கொஸ்டின் மேலே கொஸ்டின் கேட்டு எனக்கு டவுட் விழுந்துருச்சு. என்னடா இத்தனை கேள்வி கேட்குற, நான் பாடம் நடத்தும்போது பார்த்துட்டு இருந்தில்ல, கவனிச்சிட்டு இருந்தில்ல, அப்புறம் ஏன் கேள்வி கேட்குற அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவன் சொல்கிறான், டீச்சர் பாடம் நடத்துதர உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு நான் கேள்வி கேட்டேன் அப்படின்றான். பாருங்களேன் எப்படி இருக்கும் எனக்கு. அவன் சொன்னதுக்கு சிரிப்பு, அது சிரிக்கிறதா இல்லை அழுகிறதா, அப்படி கோவப்படவும் முடியாது இல்லைங்களா. அது நம்ம பசங்க மாதிரி தான். இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நிறைய என்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு. நன்றி, வணக்கம்.